காவிரி, வெண்ணாறு, வெள்ளாறு வடிநிலை பகுதிகளிலும் கல்லணை கால்வாய் பாசன பகுதிகளிலும் உள்ள சி மற்றும் டி பிரிவு வாய்க்கால்களில் 2925 கிலோமீட்டர் நிலத்திற்கு தூர்வாரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வாய்க்கால் வந்து தூர்வாரப்படும் என்று கூறி அதற்காக 13 கோடி 80 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நான் சொன்ன அந்த பகுதிகளில் வந்து இது உண்மையாகவே நடந்தேறி இருக்கிறதா என்பதை தயவு சேர்ந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஒருவேளை இது நடக்கவில்லை என்றால் அதற்கு இதை சரி செய்வதற்கு என்ன வழிமுறையோ அதற்கான அழுத்தங்களை தொடர்ந்து நம்ம கொடுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். அடுத்து பருவமழை வரப்போகுது. இது எல்லாம் நீர்வழித்தடங்கள் வந்து சரியாக வந்து ஏன்னா இதில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து எங்க வருதுன்னு எனக்கு தெரியலைங்க. கல்லணை பாசன வேணா டெல்டா மாவட்டத்தில் வருகிறது போல் இருக்கிறது. காவிரி, வெண்ணாறு, வெள்ளையாறு வடிநிலை பகுதிகளில் இதை சரி செய்யவில்லை என்றால் அடுத்து வருகிற ஒரு வருடத்திற்கு நம்மளுக்கு நிலத்தடி நீர்மட்டம் மிகவும் பாதிக்கப்படும். அதனால தயவு கூர்ந்து இது நடந்திருக்கா இல்லையான்னு இதை பார்த்து கொண்டு அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் யாராவது இருந்தீங்கன்னா சரி செய்யப்பட்டிருந்தால் சரி, இல்லை என்றால் ஒரு பதிவு போடுங்க. ஒரு கமெண்ட்ல வந்து கீழே நீங்க ஒரு புகைப்படத்தோட பதிவு போடுங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறோங்க அப்படிங்கிறத மேற்கொள்ளுவோம். அதன்.